சிவகங்கையை குலுக்கிய ரீல்ஸ் பட்டா கத்தியுடன் பதற வைத்த நான்கு இளைஞர்கள் கைது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள முருகப்பாஞ்சான் கிராமத்திலிருந்து வந்த நான்கு இளைஞர்கள் தினேஷ் முகமது பயாஸ் அசான் பாலமுருகன் ஆகாஷ் இவர்கள் இன்ஸ்டா ரீல்ஸில் ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்க இடுப்பில் பட்டா கத்தி வாயில் சிவகங்கை பதறனும் எல்லாமே நாங்கள் தான் என்ற மாஸ் டயலாக் ரீல்ஸ் வைரலானது சோசியல் மீடியாவில் வேளைக்கே பஞ்சாயத்து ரீல்ஸை பார்த்த பொதுமக்கள் கவலைப்பட்டதும் போலீசாருக்கு தகவல் சென்றதும் மானாமுதுரை போலீசார் உடனே சம்பவ இடத்தை அடைந்தனர் நால்வரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர் இப்போது அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் இந்த சம்பவம் ஒரு வீடியோ போட்டதுக்கு ஜெயில் கதையாக மாறி சோசியல் மீடியாவிலும் நிஜ வாழ்க்கையிலும் பதற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது சுடச்சுட அப்டேட்ஸ் வித்தியாசமான செய்திகள் சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஆல் இன் ஒன் பிளேஸ் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்